ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டே தேர்ட்டி. ஸோ முப்பதாவது நாளில் கால் எடுத்து வச்சுருக்கோம். நேற்றுக்கு வந்து கரெக்டாக அந்த ஒன் ஹவரில் கட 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 கடன்னு செஞ்சதில் நேற்றுக்கு ஒன்றும் என்ன சொல்கிறது, படுத்த உடனே செமையாக தூக்கம் வந்துருச்சு. நல்லா தூங்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் பாடி நல்லாவே ரெஸ்ட்டு கேட்டுச்சு. அதனால் என்ன, நேற்றுக்கு நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் நேற்று செஞ்சதுனால இன்றைக்கி பாடி கேட்குற ரெஸ்ட்டை வந்து பாடிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் என்ன சொன்னாலும் நம்ம பாடி கேட்கும். அதனால் இன்றைக்கி வந்து சரி ஓகே நீ ரெஸ்ட் எடுத்துக்கோக்கண்ணா அப்படின்னு சொல்லி அடுத்தது வச்சு செய்வோம்ல அப்படிங்கிறதுக்காக பாடிக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. ஸோ பாடி நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு எடுத்துருச்சு. ஸோ இனிமேல் இன்றைக்கி கட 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 கடான்னு ஆரம்பிச்சிடலாம் நாம். மார்ச் எயித்து வந்து உமன்ஸ் டே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், எல் எனக்கும் சொல்லிக்கிறேன், நான் நான் சொல்கிறதுனால இது எனக்கும் நானே ரிப்பீட் பண்ணிக்கிறேன், நானும் ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இன்னும் எல்லா உமனுக்கும் சொல்கிற ஒரு விசேஷம் என்ன, ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் வீட்டு வேலைகள் செஞ்சாலும், நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யுங்க, பாத்திரம் தேய்ங்க, வீடு பெருக்குங்க, தொடைங்க, காய்கறி வெட்டுங்க. முக்கால்வாசி நம்ம நின்றுக்கிட்டே காய்கறி வெட்டிடுறோம், இல்லைன்னா கீழே உட்காந்து காய்கறி வெட்டுறோம், சப்பாத்தி தேய்ங்க, என்ன வேணால் பண்ணுங்களேன், துணி வாஷிங் மிஷின் துவைக்குது, எடுத்து உணர்த்துறோம், எல்லாம் பண்ணுறோம். எல்லாமே ஃப்ரண்ட் பெண்டிங் தான். எல்லாமே முதுகு வந்து கீழே இப்படியே தான் குனியும். இப்படி பேக் பெண்டிங் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு வேலையும் செய்கிறதில்ல. ஸோ நமக்கான அந்த அந்த முதுகு வந்து இப்படியே வளைஞ்சு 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 போகும். அந்த முதுகெலும்புங்கிறது இப்படி இப்போ ஸ்ப்ரிங் மாதிரி இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வந்தால் தான் அது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். ஸோ நம்ம இப்படி முதுகெலும்புக்கு வேலையே கொடுக்கறதில்ல, பின்னாடி வளையறதே இல்லை. எல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நீங்கள் பண்ணுற அத்தனை வேலையும் இப்படியே இருந்தால் அந்த எலும்பு வந்து இந்த இடத்துல நாளடைவில் நமக்கு வந்து வலி வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஈவன் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொண்டு வந்து பேக் பெண்டிங் கொண்டு வந்து அதை நேராக நிறுத்தும்போது நம்ம சொல்கிற வேலைகளை நம்மளோட முதுகெலும்பு வந்து செய்யும். ஸோ நம்ம உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நமக்கு எத்தனை செல்வங்கள், எத்தனை நாலு காரு, பெரிய வீடு, எத்தனை பங்களா எல்லாம் இருந்தாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லுவார், நம்ம பல்ல நாம் தேய்க்கணும், நம்ம உடம்ப நாம் குளிப்பாட்டணும், நம்ம துணிகளை நாம் துவச்சிக்கணும், நம்ம சாப்பாட்டை நாம் நம்ம கையால் நமக்கு சாப்பிட்டுக்கணும், நமக்கான வேலைகளை நாம் செய்ய பழகிக்கணும். ச அது வரைக்கும் தான் நமக்கு எல்லாமே. நாம் எப்போ அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணுறோம் அப்படின்னோ அப்போ வந்து நமக்கு அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு எப்போ பசிக்கிறதுங்கிறது நமக்கு தான் தெரியும். அடுத்தவங்க நமக்கு தருவாங்க, ஆனாலும் அவங்க வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். நமக்கு கோபம் வரும், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு பாட்டி இருக்காங்க. பாட்டிக்கு வந்து ஒரு எயிட்டி இயர்ஸ் ஆகுது. கீழே விழுந்து எலும்பு உடைஞ்சிடுச்சு பாவம். அந்த பாட்டினால இப்போ நடக்க முடியல. ரொம்ப கேர் கேரிங்காக அவங்க பொண்ணு வந்து சூப்பராக பார்த்துக்கிறாங்க. பட் அந்த பாட்டியை இன்னைக்கு பார்த்தப்ப அவங்க பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னது, கடவுள் என்னை இன்னும் கூப்பிட மாட்டேங்கிறான், ஏன் வை ஏன் வச்சிருக்கான்னு தெரியல, எல்லாமே நான் மற்றவங்களை எதிர்பார்த்து இருக்கேன், நான் என்னால் மோஷனே போக மாட்டேங்குது, வயிறு பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, பட்டு எ மற்றவங்க எவ்வளோதான் நமக்காக பண்ணாலும் நம்மளோட சாப்பாட்டை நாம தானே சாப்பிட முடியும். நமக்காக அவங்க சாப்பிட முடியாது. நம்மளோட வலியை நாம தான் அனுபவிச்சாகணும். ஸோ அந்த ஆரோக்கியங்கிறது அவ்வளோ முக்கியம். அன்எக்ஸ்பெக்டடாக வர்ற திங்ஸை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருக்கும்போது நம்மளோட ஹெல்த்தை நாம் பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எப்படி நாம் சாப்பாடு எவ்வளோ கொடுக்க, வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டு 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 உடம்புக்கு கொடுத்துட்டே இருக்கோமோ அது மாதிரி ஒரு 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 உடற்பயிற்சியும் நம்ம உடம்புக்கு கொடுக்கணும். என்னால் ஓட முடியும், என்னால் நடக்க முடியும், என்னால் யோகா பண்ண முடியும், என்னால் ஸ்விம் பண்ண முடியும், என்னால் சைக்கிள் ஓட்ட முடியும், என்னால் மலை ஏற முடியும், எதா ஒன்று. நான் இன்றைக்கி இவ்வளவு கலோரி நான் சாப்பிட்டாலும் நாளைக்கு அதை நான் ஈடுகட்டுற மாதிரி எனக்கு வந்து திறமை இருக்குது, நான் பண்ணுவேன். ஒரு பத்து கிலோ வெயிட்டு கொடுக்குறீங்களா, அதை என்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் என்னால் தூக்கிட்டு வர முடியும், என்னால் நடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அப்போ அப் அப்படி கொடுக்குற மாதிரி நம்ம உடம்ப நாம் வந்து வச்சுக்கணும். எல்லா வேலைகளுக்கும் நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்கோம் அப்படின்னாலுமே நம்மளால் முடியலங்கிற அர்த்தம். ஸோ நம்ம உடம்பு வந்து ரப்பர் மாதிரி, நீங்கள் எவ்வளோ தூரம் இழுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் அதை எக்ஸ்பேண்ட் ஆகிக்கும். ஸோ நம்ம உடம்ப நாம் பழக்கப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு வழி உடற்பயிற்சி தான். எந்த விதத்தில் வேணால் உடற்பயிற்சி செய்யுங்க. பொதுவாக லேடிஸ் மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி நம்ம நம்மளோட உடற்பயிற்சிக்கான நேரம் ஒதுக்கிறதே கிடையாது. நமக்கான நேரத்தை நாம தான் ஒதுக்கணும். சரியா? ஓகே, இன்றைக்கி நம்ம யோகா முடிச்சுட்டு நிறைய பேசிட்டேன். யோகாவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். Bye friends. Hi friends, day thirty பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒன் ஹவர் போனதே தெரில. கட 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 கடன்னு பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நல்ல ஸ்வெட்டு. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நல்ல காற்று வந்தது. அதனால் பெரிய டயர்ட்னஸ் எதுவுமே தெரியல. எதுவுமே ஆரம்ப நாட்களில் இருக்கிற விட இப்போ இருக்கிற நாட்களில் பண்ணும்போது அது நமக்கு ஈஸி ஆகுது. ஒன்லி திங் பாடி வந்து அதுக்கு அக்செப்ட் ஆகுது. அதனால் அது வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ நாளைக்கு டே தேர்ட்டி ஒன்று எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம அங்கே போய் ஒட்டிட்டு நாளைக்கு மீட் பண்ணலாம். See you friends, bye.